வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த அதானி குழுமம் வடபகுதி கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளை ஆராய்ந்து தீர்ப்பதற்கு குழு அமைக்க தீர்மானம். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடவடிக்கை. கொள்கையை மீறுகின்றதா NPP அரசு? இந்துக் கல்லூரி குறும்பட ஆரம்பத்தில் சந்திரசேகரர். மகாராஷ்டிரா ஆயுத தொழிற்சாலை வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, 10 பேரை தேடும் பணிகள் தீவிரம். தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் மற்றும் பூநகரியில் அமையவுள்ள அதானியின் 484 மெகாவோட்ஸ் காற்றாலை மின் திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் தவறானவை என அதானி குழுமம் அறிக்கை ஒன்றினை மூலம் தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில், மன்னார் மற்றும் பூநகரியில் அமையவுள்ள அதானியின் 484 மெகாவோட்ஸ் காற்றாலை மின் திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் தவறானவை. இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூறுகின்றோம். மே 2024 அங்கீகரிக்கப்பட்ட கட்டணத்தை மறுபரிசீலனை செய்ய ஜனவரி 2, 2025 அன்று இலங்கை அமைச்சரவை எடுத்த முடிவு குறிப்பாக ஒரு புதிய அரசாங்கத்துடன் அவற்றின் தற்போதைய முன்னுரிமைகள் மற்றும் எரிசக்தி கொள்கைகளுடன் விதிமுறைகள் ஒத்துப்போவதை உறுதி செய்வதற்கான மறு ஆய்வு செயல்முறையின் ஒரு பகுதியாகும். இலங்கையின் பசுமை எரிசக்தி துறையில் $1 பில்லியன் முதலீடு செய்வதற்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் அதானி தொடர்ந்தும் உறுதி பூண்டுள்ளது என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு எதிர்க்கட்சி தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 11 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணைய பிரதிநிதிகளுக்கும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்க பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் வடபகுதி கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு குழுவொன்றை அமைப்பதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணையத்தின் பிரதிநிதிகள் 12 பேரும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் இணைப்பாளர்களும் வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து வடமாகாண எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 11 எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடியிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளில் ஈடுபடும் தென்னிலங்கை மீனவர்கள் மற்றும் உள்ளூர் மீனவர்களால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் பேசப்பட்டது.
அத்தோடு அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய இழுவை படகுகளின் இழுவை மடி தொழிலாளர்களால் வடபகுதியைச் சேர்ந்த சிறு தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதுடன் மீனவர்களின் கடற்றொழில் உபகரணங்கள் அழிக்கப்படுகின்றமை தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் இதன்போது பேசப்பட்டது. இந்த நிலையிலேயே வடமாகாண மீனவர்கள் எதிர்நோக்கும் இந்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அவற்றை தீர்ப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடற்றொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கி குழு ஒன்றை அமைப்பதென இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சிஸ்டம் சேஞ்ச் என்று கூறி கடந்த காலங்கள் போலல்லாது இனிவரும் காலத்தில் குறிப்பாக எமது ஆட்சி காலத்தில் பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்தவும் என கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி இலங்கையின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அனைத்து அதிகாரிகளுடனும் கலந்துரையாடலில் பணித்திருந்தார். அது மட்டுமல்லாது மக்கள் பிரதிநிதிகளை பாடசாலைக்கு அழைத்து வருவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் உறுதியாக தெரிவித்திருந்தார். ஆனால் பிரதமரின் இந்த கூற்றும் தற்போது காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. யாழ் இந்து கல்லூரிக்கு அரசாங்கத்தின் குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் ஒட்டுமொத்த விடயங்களிலும் அதிகாரத்தை செலுத்தும் கடற்றொழில் அமைச்சர் குறும்படம் எடுத்தல் என்ற போர்வையில் யாழ் இந்து கல்லூரி அதிபரால் அழைக்கப்பட்டு பாடசாலை நிகழ்வில் பங்கேற்றுள்ளார். இந்த சம்பவமானது anura அரசின் தடுமாறும் கொள்கையையும் பலவிதமான செயற்பாடுகளையும் காண்பிப்பதுடன் மக்களின் எதிர்பார்ப்புகளை கண்டுகொள்ளாது மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு புள்ளியாகவும் பார்க்கப்படுகின்றது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்றைய தினம் மாலை வெளியாகியிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் வட்டு தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கார்த்திகேய வித்தியாசாலையானது 25 ஆண்டுகளின் பின்னர் புலமை பரிசில் பரீட்சையில் சாதனை புரிந்துள்ளது. வெளியாகிய புலமை பரிசில் பரீட்சையில் அந்த பாடசாலையில் கல்வி பயிலும் ஜசோதரன் கன்சிகா என்ற மாணவி 151 புள்ளிகளை பெற்று பாடசாலைக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ளார். குறித்த பாடசாலையானது பொருளாதார ரீதியாக நலிவுற்ற கிராமத்தில் இருந்தாலும் அந்த பாடசாலையில் கல்வி பயின்று சாதனை புரிந்த மாணவிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் 19வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை திருகோணமலை உவர்மலை லோவர் வீதியில் உள்ள உவர்மலை பூங்காவில் மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது அமரர் சுகிர்தராஜனின் உருவப்படத்துடன் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம், திருகோணமலை ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் இலங்கை தொழிற்சார் இணைய ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆகியவற்றின் ஏற்பாட்டிலும் அகம் மனிதாபிமான வள நிலையத்தின் ஒத்துழைப்புடனும் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சுகிர்தராஜனின் ஆத்ம சாந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். திருகோணமலை துறைமுகத்தில் கடமையாற்றி வந்த சுகிர்தராஜன் தனது தொழில் நிமித்தமாக திருமலையில் தங்கியிருந்ததோடு ஊடகவியலாளராகவும் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் 24/1/2006 அன்று காலையில் வேலைக்கு செல்வதற்கு பேருந்துக்காக காத்திருக்கும் போது ஆளுநர் செயலகத்திற்கு முன்னால் உள்ள வீதியில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானார். 2006ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் திகதி திருகோணமலை கடற்கரையில் வைத்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியிருந்த 5 மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தார். இதன் காரணமாக அவர் குறிவைக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடகிழக்கு ஊடகவியலாளர்களின்
சுடரேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வேண்டும் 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 வேண்டும். ஊடக படுகொலைகளுக்கு anura அரசே.
ஊடகவியலாளர்களுக்கு எங்கே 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 எங்கே? We want We want.
Thai Pongal தினத்தை கொண்டாடும் வகையில் இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று வைபவ ரீதியாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்றது. வரலாற்றில் முதல் முறையாக இது கருதப்படுகின்றது. கடற்றொழில், நீரியல் வளம் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரரின் முன்மொழிவுக்கு அமைய சபாநாயகரின் ஆலோசனையின் கீழ் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் இந்து மத மற்றும் கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் இந்த வைபவம் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
මේ මොහොතේ
தைப்பொங்கல் நிகழ்வானது சபாநாயகர் தலைமையிலே நடைபெற்றது.
ආරාධනා කර සිටිනවා. මේ කටයුත්ත අද දවසේ මේ විදිහට සංවිධානය කිරීම වෙනුවෙන් විශාල පිරිසක් දරදිය ඇද්දා.
புத்த சாசன மற்றும் இந்து கலாச்சார அலுவல் அமைச்சு மற்றும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே முதன் முதலாக தைப்பொங்கல் நிகழ்வு மிகவும் எழுச்சிகரமாக மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது.
සියලු දෙනාම මතක් කරන්නට බැරි වුණත් කෙටියෙන් හෝ ඔවුන් පිළිබඳ සිහිපත් කිරීමේ යුතුකමක් පාර්ලිමේන්තුවේ මහලේකම්තුමිය වෙනුවෙන් ඉතාම ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා අධ්‍යක්ෂ පරිපාලන ඉන්දිරා දිසානායක මැතිණියනි ඔබතුමියට.
இது ஒரு வரலாற்றிலே பதியப்பட வேண்டிய முக்கிய நிகழ்வாகும். இது போன்ற நிகழ்வுகள் நாடெங்கிலும் நடைபெற வேண்டும். இன இனங்களிடையே ஒரு ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் பேணி நாங்கள் இதை உருவாக்க வேண்டும். இது ஒரு சிறந்த நிகழ்வாக நான் இன்றைய தினத்தை நான் பார்க்கிறேன்.
மகாராஷ்டிராவின் பந்தாரா மாவட்டத்தில் உள்ள ஆயுத தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 10 ஊழியர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. நாக்பூர் அருகேயுள்ள இந்த ஆயுத தொழிற்சாலையில் நேற்று காலை வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் பந்தாரா மாவட்டத்தில் ஹைவர் நகர் பகுதியில் உள்ள ஆயுத தொழிற்சாலையில் நேற்று காலை 10:30 மணியளவில் வெடி விபத்து ஏற்பட்டது. தொழிற்சாலையில் LBD பிரிவில் இருந்து வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. நிலைமையை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்தனர். LDP பிரிவில் இருந்த 14 தொழிலாளர்கள் தீ விபத்தில் சிக்கியிருந்தனர் என மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டார்.